உங்க பணக்கனவுகளை நனவாக்கணுமா? அது எளிமையான படிகளோட ஆரம்பிக்குது. ஒரு மரத்தை நடுறதா கற்பனை பண்ணுங்க. நீங்க இன்னைக்கு விதைக்க ஒவ்வொரு சின்ன விதையும் வலிமையான உயரமான மரமா வளர முடியும். இப்போ அந்த மரத்தை உங்க பண இலக்குகளா மாத்திக்கோங்க. தெளிவான, சாத்தியமான இலக்குகளை வச்சுக்கிறதுல இருந்து ஆரம்பிங்க. புது கார் வாங்கணுமா? இல்ல கனவு விடுமுறைக்கு நிதி சேர்க்கணுமா? உங்க இலக்குகளை சின்ன சின்ன படிகளா பிரிச்சுக்கோங்க. அடுத்து பட்ஜெட் பத்தி பேசலாம். உங்க மாத வருமானத்தை ஒரு பையா கற்பனை பண்ணுங்க. அந்த பையில எவ்வளவு பகுதியை உங்க கனவுகளுக்கா ஒதுக்க நீங்க தயாரா இருக்கீங்க? உங்க செலவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது கஷ்டப்படாம தொடர்ந்து சேமிக்க உதவும். இப்போ முதலீட்டின் சக்தியை பார்ப்போம். இதை இப்படி நினைச்சுக்கோங்க. நீங்க முதலீடு செய்யும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு சின்ன வேலையால் நீங்க தூங்கும் போதே உங்க செல்வத்தை பெருக்கிட்டு இருக்கும். சின்னதா ஆரம்பியுங்க. இன்னைக்கு இருக்கிற ஆப்க வெறும் சில ரூபாய்களை கொண்டு முதலீடு செய்ய உதவும். நினைவில கொள்ளுங்க, தொடர்ச்சி தான் முக்கியம். அந்த விதையை தண்ணீர் ஊற்றுவது போல உங்கள் நிதி திட்டத்தை அவ்வப்போது மறுபரிசீலனை செய்து சரி செய்வது அது செழிப்பாக வளர உதவும். இந்த சின்ன சின்ன படிகள் முக்கியமானவை. அவை உங்களுக்கு ஒரு சிறந்த நிதி எதிர்காலத்தான் பாதை அமைக்கும்.